Om Sairam. என் அன்பு குழந்தையை, என்னை நிராகரித்து விடாதே தங்கமே. ஏன்னா உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன். உடனடியாக கேட்டுவிடு தங்கமே. நான் உன் வழித்துணையாக இருக்கும்போது நீ ஏன் வாழ்க்கையை பார்த்து பயப்படுகிறாய்? வெற்றி உன் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கும் போது ஏன் வீணாக பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? அனைத்து இன்பங்களையும் பெறப்போகும் வேளையில் நீ ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் வேண்டுதல் தான் எல்லாத்தையுமே கேட்டுவிட்டேனே. அது நிறைவேறும் நிறைவேறும் என்று உனக்கு நான் எத்தனை முறை சொல்கிறேன். இந்த சாயப்பாவை நம்ப மாட்டாயா? வெற்றி அடையப் போகும் இந்த நேரத்தில் நீ கலங்கி நிற்கலாமா? உன் போராட்டத்தில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாயே, உனக்கு தெரியவில்லையா? இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. அதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? தினமும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். இப்போதும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்துவிட்டது. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கப் போகிறது. உன் அப்பா சொல்வதை ஏற்றுக்கோ. எதற்காக நீ காத்திருந்தாயோ அது நடக்கப் போகுது. நீ கேட்கலாம், ஏன் சாயப்பா எனக்கு மட்டும் இவ்வளவு கடன் தொல்லை, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனை, நான் எதை செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை செய்யவில்லையா என்று அனைவரும் கேட்கிறார்கள். யாரை நம்புவது? சாயி என்றுதானே கேட்கிறாய். உனக்கான நன்மையை செய்துள்ளேன் என்று சொன்னாலே அவர்களை நீ நம்பக்கூடாது. உனக்கான நன்மையை உன் சாயப்பா தான் யோசித்து செய்வேன். என்ன நடந்தாலும் அதை நீ என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. என் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரவில்லை, ஏன் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரவில்லை என்று மட்டும் கேட்காதே. உனக்காக நான் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன்னை கீழே தள்ளிவிட பலர் பலமாக இருக்கிறார்கள், மும்முரமாக இருக்கிறார்கள். முடிந்த மட்டும் விழாமல் இருக்க பார்த்துக்கோ. விழுந்தாலும் மீண்டும் எழும்பலம் உன்னிடம் உள்ளது என்பதை அவர்களுக்கு நீதான் நிரூபிக்கணும். நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ மற்றவரிடம் நலமாக உள்ளது போல் நடிக்கலாம், ஆனால் நீ நிம்மதியில்லாமல் இருப்பது எனக்கு தெரியாதா? உதவிக்கரம் கொடுப்பவர்கள் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்தோடு அமைதியாக, நம்பிக்கையோடு, பொறுமையாக வாழ கற்றுக்கோ. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத போது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும் சொல்? நான் இருக்கிறேன் உனக்கு.
உன்னை ஏமாற்றி சென்றவர்களை கூட நீ திட்டுவதில்லை. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தோற்றுவதில்லை. உன்னுடைய பண்பு, உன்னுடைய குணம் எனக்குத்தான் தெரியும். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறாய். ஆனால் அதை தாண்டி அதை தொடர்ந்த காலம் போய் இப்போது உனக்கு அது கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ தகதகதகவென ஜொலிக்கப் போகிறாய். சாயப்பாவை நம்பு. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயைதான், எதுவும் நிரந்தரம் இல்லை. விட்டு சென்றவர்களை நீ தேடிச் செல்ல தயாராக இரு, அது தப்பில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்காதே. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே, எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்போ நீ இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு, பணிந்து போக தெரிஞ்சுக்கோ, தவறில்லை. உறவுகளை வெறுக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை பிரிந்து சென்ற உறவுகள் உன்னை தேடி வருவார்கள். யாராக இருந்தாலும் சரி, அது உடன் பிறந்தவர்களாகட்டும், நெருங்கிய நண்பர்களாகட்டும், நம்பிக்கையான உறவுகளாகட்டும், யாரையும் நீ அவதூறாக பேசிவிடக்கூடாது, ஏளனமாக பேசிவிடக்கூடாது, கேளிக்கையாக பேசிவிடக்கூடாது. பின் அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் என்று நான் எப்போதும் கேட்பதுதான் கேட்கிறேன். உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. எப்படி தெரியுமா? தினமும் இந்த சாயின் அறிவுரைகளை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருகிறாய். நல்ல மாற்றம் கிடைக்கப் போகிறது. சாயியை நம்பிய வேளையில், என்னை தொட்டு பணிந்து போகும் வேளையில் உனக்கு எல்லாமே அற்புதமாக நடக்கப் போகிறது. அதிசயத்தை தரப்போகிறேன். என் சாய், என் சாய், என் சாய் என்று உரக்க கூறப்போகிறாய். பல பலன்கள் கிடைத்த வேளையில் என் சாய், என் சாய், என் சாய் இருக்கிறார் எனக்கு என்று அனைவரிடமும் ஓடி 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 போய் சொல்லப் போகிறாய். உண்மையை சொல்லப் போகிறாய். நம்பு, அதற்கான நேரம் பூத்து குலுங்கி வந்து விட்டது. பூத்து குலுங்கியது நிற்காது. வாழ்க்கையில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை நீ வளர்த்து கொண்டுள்ளாய். நீ இப்போதெல்லாம் கவலையில் இல்லை, விரக்தியில் இல்லை. ஏன்னா நீ சாயின் பிள்ளை. ஒரு சிலர் கேட்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது, எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கிறது, ஆனால் சிரித்து செல்கிறாளே என்று கூறுவார்கள். சொல்லட்டுமே, அப்போதாவது அவர்கள் வந்து மனம் அமைதி பெறட்டுமே, அவர்களுடைய எண்ணங்கள் கூட விரியட்டுமே.
சிலர் உன்னை கூறுவார்கள், திமிர் பிடித்தவன், கெட்டவன், கெட்ட எண்ணம் உடையவன் என்று. நீ எதற்கு பயப்படணும்? நீ திமிரி பிடித்தவன் அல்ல, கெட்டவன் அல்ல, கெட்ட எண்ணம் உடையவன் அல்ல. ஏன்னா நீ சாயின் பிள்ளை. ஒரு முறை சொல்லிப்பார், நான் சாயின் பிள்ளை, அவதூறாக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதே என்று சொல்லிப்பார். திரும்பவும் சொன்னால் சொல்லிக்கொண்டே போகட்டும், கவலைப்படாதே. அவர்கள் சொல்லிவிட்டால் நீ அப்படி ஆகிவிடுவாயா? இல்லையே. யாரும் மற்றவர்கள் குறை கூறத்தான் இருப்பார்களே ஒழிய உன்னை பாராட்ட இருக்க மாட்டார்கள். ஏதோ ஒன்றிரண்டு பேர். மற்றவர்கள் அனைவரும் நல்லதை நாட மாட்டார்கள். போனது போகட்டும், விட்டு விட்டு அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. எனக்கு தெரியும் உன்னுடைய குணம் எப்படி என்று எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. முடிந்தவரை தேவைப்படுவதற்கு மட்டும் உதவி செய். உன்னுடைய காலத்தை, வரும் காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். புகழ் சேர்ந்து விடும் உனக்கு. உன்னுடைய பெயர் நல்ல பெயராக மாறப்போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை கிடைக்கப் போகிறது. இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். என்னுடைய பதிவை நீ கேட்ட வேளையில் நீ உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதையே கற்றுத்தரப்போகிறது. அனைத்தும் விரைவில் சரியாகிவிடப் போகிறது. உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.